27 நட்சத்திரத்துல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா காரிய அனுகூல நட்சத்திரம், காரிய வெற்றி நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் சொல்லுவோம். சாதகமான நட்சத்திரம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சாதகம்னா என்ன? அந்த தெய்வமே நமக்கு சாதகமா வரணும் அப்படிங்கறதுக்காகவும், அந்த தெய்வத்தை இப்ப நம்ம மனுஷங்க தானே, எல்லாருமே மனுஷங்க தானே, எப்படியும் நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தவறுகளை மன்னிச்சு எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்குங்கன்னு அந்த காலத்துல நிறைய தவங்கள் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரக்கர்னு சொல்லக்கூடியவங்க கூட சிவனை நினைச்சு தவம் பண்ணி சாகாவரம் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அதுல நிறைய விஷயம் நடந்திருக்கும். வரலாறுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்குல்ல. அப்போ வேண்டவன் நல்லவனா கெட்டவனான்னு சாமி பாக்குறது இல்ல. அந்த வேண்டுதல் இருக்கிற உண்மை அவங்கள இருந்துச்சுன்னா அந்த சாமியை இறங்கி வந்து நம்மளுக்கு வர கொடுக்குங்கிறது தான் அந்த காலத்துல எடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே சாமி வரம் கொடுத்து அது கெட்டவனா இருந்தாலும் அது நிலைக்கிறது இல்லை. அதே வரத்தை சாமி வேற ஒரு விஷயத்துல இருந்து எடுத்துக்கிறதுக்கும் நமக்கு முன் உதாரணங்கள் வந்து நிறையவே கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதா அதோட அர்த்தம். அப்போ ஒரு தெய்வத்தையே வசியம் பண்ணக்கூடிய விஷயம் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். சாதகம்னா என்ன? நமக்கு சாதகமா மாத்திக்கிறது தானே. அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கான ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம கெட்டியா புடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுல பல ரூட் இருக்கு. நான் ஜாதக ரீதியா எப்படி பார்ப்பேன்னு அந்த ரூட்டு சொல்லிடுறேன். இப்ப ஜென்ரலா உள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை கெட்டியா புடிச்சிட்டோம்னா முழு வெற்றி. புரியுது இல்லைங்களா? உங்க ஜாதகத்துல ரெண்டாவது அனுகூல நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். உதாரணத்துக்கு என்னோட ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அவர் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கார். புரியுதுங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. பூச நட்சத்திரம் தான் எனக்கான நட்சத்திரம் அனுகூலம். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்தை நான் கெட்டியா பிடிச்சேன்னா எனக்கு தனம், பணம், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
நேயர்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
இது லிங்க் அனுப்பிச்சிட்டீங்களா?
அதுக்கான விஷயங்களை இப்ப ஷேர் பண்ணுவாரு.
ஆமா, ஒரு நிமிஷம்.
நீங்க என்ன ராசி நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணாதான் இப்போ உங்களுக்கு விஷயங்கள் ஷேர் பண்ண முடியும். மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
நிச்சயமா
ஓகேவா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விரிவான பலன்கள் வரப்போகுது.
இன்னும் ரெண்டெப்தா போய் உங்க ஜாதகத்துல 10ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தையும் பிடிக்கலாம். ஒரு திருமணமே உங்களுக்கு நடக்கல அப்படின்னா 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தை எடுக்கலாம். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா 5ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம். இந்த மாதிரி உங்க இன்டெப்தா, ஏன்னா இதுல ஜோதிடம் படிக்கிற மாணவர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜோதிடர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது போகட்டும் அப்படிங்கறக்காக ஜோதிடம் தெரிஞ்சவங்க அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணிங்க. ஐயா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி மட்டும்தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இப்போ நம்ம கொடுக்க போற விஷயத்த வந்து நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் எப்படி மினிமம் எப்படி 4 நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இருப்பாங்க இல்லையா, 5 நட்சத்திரம் கட்டாயம் ஒரு வீட்டுக்குள்ள வந்துடும். சார் மகரம், ரிஷபம், கன்னின்னு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ள 4 நட்சத்திரங்கள் 4 ராசிகள் வந்து நிச்சயமா வந்துடுது. ஆனால் இப்போ கொடுக்க போற விஷயங்கள் எல்லாமே அழகா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். வீடியோ பார்க்குறவங்க அதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நம்ம கொடுக்க போறோம். பொதுவாகவே ஒரு கோவில், புரியுது இல்லைங்களா, நம்ம கோயிலுக்கு போகும்போது என்ன பொருள் வாங்கிட்டு போகணும்னு நம்ம கோயிலுக்கு பொதுவாகவே விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது நீங்க எப்பவும் போல வாங்கி கொடுத்துட்ருங்க. ஒரு சில பேர் என்ன வாங்கி கொடுத்துட்டு இருக்கலாம், ஒரு சில பேர் பூ ரெகுலராக வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க, ஒரு சில பேர் சங்கடகர சதுர்த்திக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து ஒன்று ரெகுலராக பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அதை எப்பவும் போல பண்ணிக்கோங்க. அதுல எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல போறதையும் சேர்த்து ஏடு பண்ணீங்கன்னா அக்யூரேஷனா ஒரு பவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருகனை எல்லா நாளும் போய் கும்பிடுறோம். ஆனா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வரும்போதோ ஒரு சஷ்டி அன்னைக்கு வரும்போதோ நம்ம இன்னும் தனி சிறப்பாக நம்ம போய் கும்பிடுறோம் இல்லையா, இதே போலதான் எல்லா நாளும் அம்மனுக்கு பவர் இருந்தா கூட திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னை நாட்கள்ல அம்மனுக்கு கூடுதல் சக்தி இருக்குன்னு நம்ம கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்குது இல்லையா, அதே மாதிரிதான் நார்மலா நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எப்பவுமே பண்ணுங்க. நான் அது எதுவுமே வேணாம்னு சொல்ல, இதே ஏடு பண்ணுங்க. இன்னும் அழகா சாமிக்கு பக்கத்துல நம்ம போகலாம். நம்ம சாமி நம்மளை கண்ணை திறந்து ஓ இவனா வா அப்படின்னு அழகா நம்மளை கூப்பிடும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். புரியுது இல்லைங்களா? இப்போ ஓகே சூப்பர். புனர்பூச நட்சத்திரத்தை பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். 27 நட்சத்திரங்களை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசத்தோட ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இருக்கு. புனர்பூசம் 1 2 3 வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அழகா மிதுனத்தில் இருக்கும். 4 வந்து கடகத்தில் ஒன்றும். அதுதான் ராமர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், கடகராசி அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. புனர்பூசம் குருவோட நட்சத்திரம். இயற்கையாவே இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முழுக்க பாருங்க விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கும். இந்த பொறாமை சுத்தமாவே வராது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா கூட நான் தப்பு பண்ணிட்டேனா, நான் போய் துரோகம் பண்ணிட்டேனா, நான் கெட்ட பிள்ளை ஆயிட்டேனா, நான் கெட்ட பையன் ஆயிட்டேனான்னு கேட்பாங்க. குறிப்பா ஒரு பொண்ணு, புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, 12th படிக்கிற பொண்ணு, ஜாதகம் பார்க்க வராங்க. சார் அங்கிள் நான் படிச்சுட்டு போனேன், என் ஃப்ரெண்டுக்கு நான் சொல்லி கொடுக்கல, எனக்கு ஒரு குற்ற உணர்வா இருக்குன்னு. பாப்பா இதெல்லாம் குற்ற உணர்வா கிடையவே கிடையாது பாப்பா, நீ படிச்ச அவங்க படிச்சு வந்துருவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அப்போ நட்சத்திரக்காரங்க வந்து நமக்கு நினப்பு தெரிஞ்சு யாருக்கும் நம்ம துரோகம் பண்ணிடக்கூடாது.
மனசாட்சிக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க முழுக்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும், இந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரூல் போட்டிருப்பாங்க. டீச்சர் நட்சத்திரம், குரு நட்சத்திரம், குற்றத்தை ஒற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அது ஒண்ணுதான் சின்ன நெகட்டிவிட்டி அவங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா தப்பே பண்ணல அப்படிங்கிறதுல இந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி மூணுமே லைட்டா உள்ள வந்துட்டு போகும். குரு வீட்டில் குரு நட்சத்திரம் புதன் வீட்டில் இருக்கு. நல்ல அக்கௌண்ட்ஸ், நல்ல ஆடிட்டிங், நல்ல கணக்கு வழக்கு, நல்ல திறமை, நல்ல பக்குவம், நல்ல எழுத்தாற்றல், நல்ல ஆன்மீகம் எல்லாமே அவங்களுக்குள்ள அழகா வரும். அந்த புனர்பூசம் வந்து குரு சாரம், குருவோட நட்சத்திரமா இருந்துட்டு இருக்கிற காரணத்தினாலேயே விட்டு கொடுத்து போற குணம். ஒரு 10 வயசு குழந்தையா இருந்தா கூட வாடா தங்கன்னு சொல்லக்கூடாது, வா சாமின்னு சொல்லணும். டா போட்டா கூட பிடிக்காது, டி போட்டா கூட பிடிக்காது. அப்போ ரெஸ்பெக்ட், மரியாதை கொடுத்தா மரியாதை தருவேன் அப்படிங்கிறதுல அது இயற்கையாகவே வரும். அதனால மரியாதை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. அப்போ உங்க லக்ன புள்ளி புனர்பூசத்துல இருந்தாலும் சரி, இரண்டாம் அதிபதி புனர்பூசத்துல இருந்தாலும் சரி, நீங்களே புனர்பூசத்துல பிறந்திருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுனா அந்த தெய்வத்தை நம்ம பக்கம், அந்த தெய்வத்தோட பார்வையை அழகா நம்ம பக்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த புனர்பூசனாலே வனவாச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் சொந்த பிறந்த ஊரை விட்டு வெளியே போய் வசிக்கிறது, பூர்வீகத்தை விட்டு வெளியே இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், படிப்புக்காக போய் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது, கணவன் மனைவி கொஞ்ச நாளாவது பிரிஞ்சு வாழ்ந்துடுறாங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இந்த நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரக திசை நடத்தினாலும் பிரிச்சு வச்சது, அது என்னோட சுய அனுபவத்துல. அப்போ அதை செக் பண்ணிட்டு, இல்லைங்க இன்னொரு 2 மாசம் தான் இருக்கு, பையன் வந்துடுவான், கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லி அதே மாதிரி நடந்திருக்கு. அதனால இந்த நட்சத்திரத்தை கொஞ்சம் அழகா நம்ம நியூட்ரல் பண்ணணும்னா சூப்பரா வருவாங்க. இப்போ இந்த நட்சத்திரக்காரங்க வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும், கோவிலுக்கு என்ன பொருள் சார் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு போய் பார்த்தோம்னா அலங்கார பொருட்களை வாங்கி தரணும். அலங்கார பொருட்கள். எழுத்து அப்படியே இங்கிருந்து அங்க போகுது இல்ல. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எழுத்து டிஃப்ரெண்டா இருக்கும். திருவாதிரை கொஞ்சம் மோசமா தான் இருக்கும். ஏன்னா பாம்பு நட்சத்திரம்ல இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் வரும். அதனால வளைஞ்சு வளைஞ்சு தான் அந்த எழுத்து இந்த பேராமீட்டருக்குள்ள வரவே வராது. அது அந்த நட்சத்திரத்தோட குணம். அந்த சதய நட்சத்திரம் பிறந்தவங்க பாருங்களேன், நிறைய பேனாஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேனால நோட் பண்ணி வைப்பாங்க. ரொம்ப அழகா நோட் பண்ணுவாங்க. அவங்க எழுத்து முத்தா இருக்கும். அப்போ 3 நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம் தான், ஆனா வேரியேஷன் வந்து இருக்கும். நிறுத்தி நிதானமா எழுதுறது சதயம், அவசர அவசரமா எழுதுறது திருவாதிரை. அதனால இவங்க வந்து புனர்பூச நட்சத்திரக்காரங்க அலங்கார பொருட்களை கோவிலுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். அலங்காரம்னா என்ன? டெக்கரேஷன். ஒரு திருவிழா நடக்குது, அலங்காரத்துக்கான பொருள் நான் வாங்கி கொடுக்குறேன். சாமிக்கு அலங்காரம் பண்ணுறீங்களா, அந்த அலங்காரத்துக்கான பொருள் வந்து நான் அந்த ஒரு 500 வருது, 1000 ரூபா வருது, 1500 வருதா, அதை நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம்னால அலங்கார பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது நல்ல மாற்றங்களை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம கோயிலுக்கு வாங்கி கொடுக்கும்போது ஒரு சிறப்பான மாற்றத்தை அது கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது என்ன பூ வாங்கி கொடுத்தா அவங்க நல்லாயிருக்கும்? கதம்பம் பூ வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இவங்க குரு நட்சத்திரம் இல்லையா, புனர்பூசம் இல்லையா, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், உத்திர நட்சத்திரக்காரங்களை இவங்க கெட்டியாக பிடிச்சிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. புனர்பூசத்துல பிறந்தவங்க உத்திர நட்சத்திரத்துல பிறந்த சிம்மம் அல்லது கன்னி, 1ஆம் பாதம் சிம்மம் வரும், மிச்ச பாதங்கள் வந்து கன்னி வரும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களை இவங்க ஒரு கூட வச்சிருந்தாங்கனாலோ ஒரு சப்போர்ட்டுக்கு இருந்தாங்கனாலோ சூப்பராக இருக்கும். அந்த சூரியன் ஆக்டிவேஷன் தான் அவங்க வந்து பண்ணணும். அதனாலதான் வந்து கதம்ப பூ இவங்க கோவிலுக்கு வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. கதம்பம்னா எல்லாம் கலந்தது அப்படின்னு அர்த்தம். கதம்பம். அப்ப அலங்கார பொருட்கள் நம்ம கோவிலுக்கும், பூன்னு பார்க்கும்போது கதம்ப பூவை அவங்க கொண்டுட்டு போய் கொடுக்கும்போது நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கும். அவங்க நட்சத்திரத்துக்கான அமைப்புல வந்து என்ன உணவு அவங்க தானமா கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு போய் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம் 6 நட்சத்திரம் சூடான உணவாக கொடுக்கணும். புளியோதரை ரொம்ப நல்ல விஷயம். புளியோதரை, புளி சாதம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, புளி சாதம் அது பெருமாள் கோயிலுக்கு கொண்டுட்டு போய் புளி சாதம் கொடுத்தீங்கன்னா வேற லெவல் இருக்கும். இயற்கையாகவே புளி சாதம் எத்தனை பேர் இதை வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும்னு தெரியல, வேற பிடிச்சா கமெண்ட்ல போடுங்க. கோவிலில் செய்யற மாதிரி புளிச்சாப்பாடு வீட்டில் யாருக்காவது கிடைச்சிருக்கா? கிடைக்கவே மாட்டேங்குதுங்கிற மாதிரி தான். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்டியா, அந்த அளவுக்கு பக்குவமா, அந்த அளவுக்கு இருக்கும். நிறைய பேர் பாருங்க, கோவிலில் என்ன உணவு செஞ்சாலும் நல்லா இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்களா? இது எப்படி அது நடக்குது தெரியுமா? அங்க முழுக்க முழுக்க அன்போடு நடக்குது. அங்க சாமி முன்னாடி நின்று நமக்கான விஷயத்த பண்றாங்க. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்னு தெரியல. எவ்வளோ பார்த்து பார்த்து சமைச்சாலும், எவ்வளோ பெரிய வெளியே போய் சாப்பிட்டாலும் அந்த கோயில்ல கிடைக்கிற பிரசாதத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அதே மாதிரி நீங்க கோயிலில் கொண்டுட்டு போய் கொடுக்குற பொருட்களுக்கு வந்து கோயிலில் கொடுக்குற அன்னதானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈடு இணை இல்லை. இன்னொரு டிப்ஸ் எல்லாம் எழுதிக்கிங்க. யார் ஒருத்தங்க 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்னதானம் போடக்கூடிய கோவிலுக்கு போய்க்குங்க. உங்கள் இருக்கிற ஏரியாவில் அன்னதானம் போடுற கோயில் இருக்கும் இல்லையா, அரசு சார்ந்த வகையில் மத்தியானம் 12 மணிக்கு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமை மத்தியானம் போய் அன்னதானத்துல சம போஜன பந்தின்னு சொல்லுவோம், கலந்துக்கணும். ஓகேவா? பணக்காரர் இருப்பாங்க, ஏழை இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாது. நீங்கள் போய் உட்காந்துடணும். அதில் உட்காந்து அன்னதானத்தை அவங்களோட அவங்களா உட்காந்து நீங்கள் சாப்பிடணும். 6 வாரம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ஒரு வாரம் நீங்கள் கொண்டுட்டு போய் அன்னதானத்தை கொடுக்கணும். இந்த 6 வாரம் நீங்கள் சாப்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் வாரம் போகிறீங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போகிறீங்க, 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமை நான் இங்கே வந்து அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு நான் சாப்பிட்டு போகிறேன், எனக்கு இந்த கடன் தொந்தரவுல கழுத்துக்கு இருக்கிற கடன் கொஞ்சம் குறையணும் சாமின்னு வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு வாரம் இந்த உணவு உங்கள் நட்சத்திரத்துக்கு நான் உணவு கொடுத்துருக்கேன்ல, அந்த உணவை கொண்டுட்டு போய் அந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு அன்னதானம் கொடுத்து பாருங்களேன், எவ்வளோ பெரிய மாற்றம் நடக்கிறது மட்டும் பாருங்க, சூப்பராக வேலை செய்யும். அதனால இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லது. அலங்கார பொருட்கள், கதம்பம், புளி சாதம், இந்த 3 பொருட்களை வந்து பிடிச்சிக்கணும். சிவ வழிபாடு மாற்றம், நல்ல மாற்றம். என்ன கிழமை அப்படின்னு இருக்கு இல்லையா, வியாழக்கிழமை. வியாழக்கிழமை இவங்க பிடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்து இவங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிற விஷயம் தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால ஒவ்வொரு நட்சத்திரத்தோட சின்ன சின்ன குணாதிசயத்தோட டிப்ஸு ப்ளஸ் யோக பலன்களை வந்து நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இப்போவும் சொல்கிறேன், தலைப்பு மறந்துடாதீங்க. கடவுள் அனுகூலம், காரிய வெற்றி தரக்கூடிய நட்சத்திரத்துக்கான சூட்சும பரிகாரங்கள் தான் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 6வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் காரிய வெற்றியை கொடுக்குங்கிற காரணத்தினால அதை நம்ம மெயினாக பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ அடுத்த நட்சத்திரத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்த நட்சத்திரம் வந்து எந்த நட்சத்திரம் நம்ம பார்க்க போறோம்னு போய் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால புனர்பூசத்தில் பிறந்தவங்க அப்படி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பூச நட்சத்திரத்துக்குள்ள